நாள் பூரா உழைப்பாங்க, லட்சியமே இருக்காது. இல்லறம் தேடுவான், நல்லறமே அமையாது. நண்பர்கள் இருப்பாங்க, நல்ல வழியே காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் யாருக்குங்க? போதை பழக்கத்துக்கு அடிமையானவனுக்குங்க. அவன் எப்படி சிந்திக்கிறான் தெரியுமா? அன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். போதைக்கு அடிமையானால் இளைஞா ஆழத்தில் விழணுமடா, ஆழத்தில் விழுந்த பின்னே இளைஞா யோசித்து பயன் என்னடா, மதுவும் கூட தண்ணி இனம்தான் உடம்புக்கு நல்லதில்லையே, பறந்து விரிந்து யோசித்து பார்த்தா உலகம் உன்னை பார்க்குமே. நல்லதை சிந்திச்சு நல்லா சிந்திச்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். ஆனா நீங்க போதைன்ற அடிமை பழக்கத்துல இருந்துகிட்டு என்னத்தை சிந்திக்கிறீங்க? ஆனா இப்ப போதைக்கு அடிமையான இளைஞன் என்ன தெரியுமா சொல்றான்? குடிமுன் விழுமின் எழுமின். முதல்ல கூத்திக்கிறேன், அப்புறம் கீழே விழறேன், அப்புறம் எழுந்து நிக்கிறேன். I am steady. நான் எல்லாரையும் சொல்ல, எல்லா இளைஞரையும் நான் சொல்லல, போதைக்கு அடிமையான இளைஞனை மட்டும் தான் சொல்றேன். ஜப்பான் நாடு இன்னைக்கு இயற்கை சீற்றம் கொண்டு பேரழிவு சந்திச்சது ஜப்பான் நாடு. இதே இரண்டாம் உலக போர்ல சுத்தமா அழிஞ்சதுங்க ஜப்பான். ஆனா ஐம்பது ஆண்டு காலத்துல எப்படி குறுகிய வளர்ச்சி அடைஞ்சது? உலக நாடுகளையே அது திரும்பி பார்க்க வச்சது எப்படி? அந்த நாட்டு இளைஞனை நம்பிதான். ஏன் அந்த நம்பிக்கை நம்ம இளைஞர்கிட்ட இல்லையா? இருக்கு. ஆனா நீ போதைன்ற பழக்கத்துல அடிமையாயிட்டு இருக்கிற. இந்தியாவின் ஆணிவேர்களே இளைஞர்கள் தான் மேடம். அந்த ஆணிவேர்களுக்கு தேவை என்ன தெரியுமா? சத்தான நீரை தவிர சாக்கடையான போதை பொருள் இல்லைங்க. இளைஞன் என்று இந்தியா இல்லை, இந்தியா என்று இளைஞனே இல்லை. உங்களால் மட்டும்தான் முடியும். சினிமா பழக்கம் காலத்தால் அழிவது, காதல் பழக்கம் உயிரும் உடம்பும் சேர்ந்து அழிவதே bothai palakkam.
காதலை பத்தி பேசுற எங்க நாலு பேர்த்த தவிர மத்த எல்லாரும் கேட்கறவங்க கேனையா இருந்தா அனகொண்டா பாம்பு ஆப்பம் தின்னுச்சுன்னு சொல்றவங்க. சினிமாக்கு வயசு எழுபத்தொன்பது தான், போதைக்கு வயசு மூவாயிரம் தான். காதலுக்கு வயசு என்ன தெரியுமா? முத முதல்ல இந்த உலகத்துல தோன்றின ஆதாம் ஏவாள் கிட்ட இருந்து காதல் மயக்கம் ஆரம்பிச்சது. குடிக்கிறவன் நினைச்சா குடிய நிறுத்தலாம், எடுக்கிறவன் நினைச்சா படத்தை நல்லா எடுக்கலாம். ஆனா இந்த மனசு இருக்கிற வரையிலும் காதல் மயக்கம் இருந்துட்டே தான் இருக்கும். தன்னை காதலிச்ச ஒருத்தனை நம்பி தான் குடும்பம் எல்லாத்தையும் வித்து விட்டுட்டு ஒரு பொண்ணு போறா. கனவுகளோடு மூன்று முடிச்சுகளை கழுத்தில் ஏற்றி அவளுக்கு மிஞ்சுவது வேதனைகள் மட்டும்தான். கண்ணீரோடு ஒரு முடிச்சு தன் உயிரை விடுகிறாள். தாலி கயிற்றில் தண்டனை, தூக்கு கயிற்றில் விடுதலை. இன்னைக்கு இந்த காதல் இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. மேடம், கல்யாணம் பண்ணும்போது பையனுக்கு எதுக்கு வயசு அதிகமா இருக்கணும், பொண்ணுக்கு வயசு கம்மியா இருக்கணும்னு சொல்லி பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது ஆசை பாசங்களுக்கு கட்டுப்படாம முடிவெடுக்க முடியும். பொம்பளைங்களாம் ரொம்ப சென்சிட்டிவ், உணர்ச்சி வசப்பட்டு உடனே முடிவெடுத்துருவாங்க. ஆனா ஆணானவன் எந்த ஆசா பாசங்களுக்கும் கட்டுப்படாம சுயமா முடிவெடுக்கணும். அது தன்னை சுத்தி இருக்க யாரையும் பாதிக்க கூடாது. அப்படி ஆண் எடுக்கிற முடிவுக்கு பெண்ணானவள் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வயசுல மூத்தவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
காதல் தான் இன்னைக்கு கேவலமா இருக்குன்னு திரைப்படத்துல தான்மா சொன்னா. தாலியே தேவையில்லை நீதான் என் பொண்டாட்டி, தாம்பூலம் தேவையில்லை நீதான் என் வப்பாட்டி. அது கூட பரவாயில்லங்க, அது பரவாயில்ல. சும்மா ஒரு தாலி கட்டுடா, சும்மா ஒரு புள்ள கூடுடா.
அதே திரைப்படம் தான் வலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும் நம்பிக்கையை ஊட்டுச்சு என் இளைஞனுக்கு. அதே
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்னிஷ்ட நரசார்தூலா திரைலோக்கியம் மங்களம் குரு. அவர் என்னய்யா பண்ணாரு? நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நில்லு வரேன். நீ செருப்பால் அடிச்சாலும் செருப்பால் அடிக்காம போனாலும் நான் வாங்கிக்கிட்டே தான் இருப்பேன்.
பாட்டுக்கு நான் விளக்கம் சொல்லியே அதான் ஆகணும். என்ன சொன்னாங்க? பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இதுல என்னங்க தப்பு இருக்குது? சாமி கும்பிட போறீங்க, நீங்க சாமியை கும்பிடுறீங்க, திருப்பி சாமி உங்களை கும்பிடுதாரு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? எல்லாம் ஒரு நம்பிக்கை. என்னைக்காவது ஒரு நாள் அந்த கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்காதான்ற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் நான் பார்க்கிற பொண்ணோட அன்பு பார்வை என் பக்கம் திரும்பாதான்ற ஒரு அல்ப ஆசையில ஒரு நாலு வரி எழுதுனா அது உங்களுக்கு பிடிக்கலையா? இன்னைக்கு மறைந்து போன தமிழ் இலக்கியத்தை கூட இன்னைக்கு சினிமால எடுத்து கொடுத்துருக்காங்களா இல்லையா? ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுடைய தமிழ் புத்தகத்தை எடுத்து பாருங்க. உண்மையிலேயே மனப்பாட பகுதியில பக்தி பாடல்கள் ஒரு தனியா ஒரு சாப்டரே வச்சிருப்பான். ஒன்னு சிவனை பத்தி, ஒன்னு பெருமாளை பத்தி, ஒன்னு இஸ்லாமிய கடவுளை பத்தி, ஒன்னு கிறிஸ்துவ கடவுளை பத்தி நாலு பாட்டு இருக்கும். எல்லாரும் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். அந்த பக்தி பாடல முதல் பாட்டு சிவன் மீது தான் கொண்ட பக்தியை சொல்லியிருப்பான். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் சொல்லி அந்த பாட்டு தொடங்கும். இந்த பாட்டை ஒரு நாள் ஃபுல்லா உட்கார வச்சு நான் என் தம்பிக்கு சொல்லி கொடுத்தேன், ஒரு வரி கூட தெரியலன்னு எழுந்து போயிட்டான். உங்ககிட்ட படிச்சா கிறுக்கு பயில ஆயிடுவேன், எனக்கு இந்த பாட்டு வேண்டான்னு சொல்லிட்டான். அடுத்த நாள் அவன் போதாத காலம் பரீட்சையில அதே பாட்டு தான் கேட்டிருக்கிறாங்கங்க. ஆனா இவன் எழுதிட்டு வந்தான். நான் கேட்டேன், ஏண்டா தம்பி நேத்து சொல்லி கொடுத்தேன் உனக்கு புரியலன்னு, ஆனா இன்னைக்கு எப்படிடா எழுதுனேன்னு கேட்டா அவன் சொல்றான், அடி ராக்கம்மா கையை தட்டுன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு வரும்போது அதுக்கு நடுவுல இந்த பாட்டு தான்க்கா சினிமால இருந்தது, இந்த பாட்டை நான் கேட்டேன் நான் எழுதுனேன்னு சொன்னான்.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உணர்வு காதல். ஆனா இன்னைக்கு காதல் அப்படியா இருக்கு?
மூச்சு காதல் இல்ல, எல்லாமே இன்னைக்கு பீச்சு காதலா இருக்கு. ஆதி மனித காதல் இதயத்தில் இணைந்தது. ஆண்ட மன்னர்களின் காதல் கல்லறையில் முடிந்தது. இக்கால காதல் வாழ்கிறது இருட்டில். சொந்த பூமியிலே அகதிகளாய், சுதந்திர நாட்டில் அடிமைகளாய், தந்தையர் நாடு இங்கு பல பேருக்கு தர்ம சத்திரம் ஆன ஆனது அப்படின்னா அதுக்கு காரணம் திரைப்படமா? இல்ல. போதை பழக்கமா? நிச்சயமா இல்ல. காதல் மயக்கம்தான். ஒருத்தன் திரைப்பட மயக்கத்துல இருக்கான், போதையில இருக்கான் அப்படின்னா மூணு மணி நேரம் கழிச்சு வெளியில வந்துருவான். ஆனா காதல் மயக்கத்துல இருக்க எங்க ஆளுங்க மட்டும்தான் தாய் தந்தையோட கனவை புதைச்சிட்டு இன்னைக்கு இளைஞர்கள் காதல் மயக்கத்துல அலைஞ்சிட்டு இருக்காங்க. திரைப்பட மோகத்துல இருந்து வெளியில வரலாம், போதை பழக்கத்துல இருந்தும் வெளியில வரலாம், காதல் மயக்கத்துல இருந்து வரவே முடியாது வெளியில.